Hi family, good morning, happy Sunday. காலையில் பாட்டி வந்திருக்காங்க, எல்லாம் டீ குடிச்சிட்ருக்கோம். சிவா டீ குடிச்சிட்ருக்கான், குழாய் வந்து தண்ணி குடிச்சிட்ருக்கேன். இன்னைக்கு என்னை எழுப்பாமலே ஒரு ரெண்டு நாள் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆ சரி, என்ன குழாய் பண்ணுற?
குழம்பு வைக்கிறதுக்கு பட்டை கிராம்புலாம் மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
என்ன பட்டை கிராம்பு?
அப்புறம் பட்டை கிராம்பு சோம்பு.
பட்டை கிராம்பு சோம்பு சின்ன சீரகம் இந்த நாளையும் போட்டு அரைக்க போகிறா தானே?
ம் எப்பவும் அப்படி பண்ண மாட்டேன்.
நான் சொல்லி கொடுத்தது தான். நாட்டுக்கோழி குழம்பு இப்படி தான் வைக்கணுங்க, வச்சா அருமையாக இருக்கும்.
இந்த டைம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம்.
டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, இருக்கிறது தான் இருக்கு. இந்த வாட்டி போட போகிறோம், அவ்வளோதான். பாட்டியா குள்ளாய் வீடியோ எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இல்லையா, மேக்கப் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு.
ஆமாங்க, எப்பவுமே கொண்டை தானே போட்டிருப்பேன். இன்னைக்கு புத்துணர்ச்சியா ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு எனர்ஜியா எப்ப பாரு ஆமா கொண்டையே போட்டுக்கிட்டு அப்படியே நிற்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம இந்த டைம் கொஞ்சம் இதா இருக்கட்டும், டிஃப்ரெண்டா இருக்கட்டும் அப்படி
ஆமாம் ஆமாம், புத்துணர்ச்சியாக பண்ணுறாங்க அப்படின்னு செய்கிறான். சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்ன? நான் சொல்லுவேன்.
சொல்லு மாமா.
ஆ என்னது
என்னவோ சொன்னி. ஏங்க ரேஷன் அரிசி ரொம்ப க்ளீனாவாக கொடுப்பாங்க. இந்த அரிசி ஊற வைக்காத, இந்த அரிசி ஊற வைக்காதன்னா அப்புறம் எந்த அரிசியை ஊற வைக்கிறது? ஏமாம்மா
முன்னாடியே புடைக்கணும், இல்லைன்னா அப்படியே தூத்தி அதை காற்றுல போய்க்கணும், அப்போ தான் சரி வரும். இப்போ எவ்வளோ வேலை பற்றியா இல்லையா இருக்கு?
உடைக்கிறதுக்கு முறம் இல்லை.
ஆ
அப்படிதான் ஆலோசனை. எந்த ரேஷன் கடையில் க்ளீனாக கொடுக்குறாங்க அரிசி?
ரேஷன் கார்டில் க்ளீனாக தர மாட்டாங்க. உனக்கு என்ன கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தா தராங்க? நம்ம தான் க்ளீன் பண்ணிக்கணும்.
ம் பாருங்க என்ன இங்கே பாருங்க, நான் அலசுனா கரெக்டாக ரெண்டே குண்டான்ல மாற்றி மாற்றி அலசுவோம். அவர் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஜாமான் வச்சு எப்படி அலசுறத பாருங்க. மண் இருக்குமா, அது என்னன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ஏதாவது சுட்டா எண்ணெய் வடிகட்டுறதுக்கு அடியில் அதில் போட்டு வடிகட்டுவாங்கல்ல, அதை எடுத்து அரிசி அலசுறதுக்கு யூஸ் பண்ணுறாருங்க. எங்கள் ஜிவா பின்னாடி லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறான்.
பண்ணிடுவோம்.
ம் மாமா தண்ணியை தான் மொண்டு மொண்டு ஊத்துறிய ஒழிஞ்சு ஒன்றும் இன்னும் ஒரு அலசே அலசி முடிக்கல, அதுக்குள்ள தண்ணி இவ்வளோத்துக்கு வேஸ்ட் ஆயிருச்சு.
காலையிலே உனக்கு வாங்கிடுமா.
சொனப்பூச்சிக்கு இருக்கிற ப்ளீச்சிங் பவுடரும் எடுத்து போட்டுருமாமா. எதுக்கு எடுத்து வச்சிருக்கிற? சொனப்பூச்சி இன்னும் போவே இல்லை. ப்ளீச்சிங் பவுடர் எல்லாத்தையும் கொட்டிரு.
அரிசி அரைச்சி கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு உளுந்து அரைச்ச தெரியாது, அந்த கருப்பு உளுந்து அந்த தோல்லாம் எடுக்க தெரியாது. வந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாங்க
அடுத்தது போய்ட்டு சிக்கன். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சிக்கன் மீன் ரெண்டு. இப்போதைக்கு பட்ஜெட்டுக்கு தான் எடுக்க முடியும், அதனால தான் எடுக்க போகிறோம்.
பாருங்க, சின்ன வெங்காயம் தாங்க வாங்குறாங்க, உரிக்கிறதுக்கு கடுப்பா இருக்கு.
அதான் உடம்புக்கு நல்லது. அது இல்லாமல் கிலோ இருபத்தஞ்சு ரூபான்னு விற்றுது, வாங்கிட்டேன்.
அப்ப வாங்கினது இப்ப எவ்வளவு விக்குதுன்னு தெரியல. ரெண்டு வாரமா சந்தைக்கே போல. இந்த இன்னைக்காவது மறந்துடாம போகணும், மறந்துட்டாங்க.
ஆமாம்.
அதனால இந்த ஒரு வாரமா குழம்பு வைக்க காய் இல்லாம ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்.
ஏய் வீணா போனாங்க, அதெல்லாம் போடாதடி.
போட்டு எடுத்து ரொம்ப அவஸ்தைப்பட்டேங்க.
என்ன பண்ணுற?
என்னடா வாழைப்பழம் கேள்வி வாழைப்பழம் எடுத்துகிட்டு வந்ததா, அதை எடுத்து வச்சுட்டு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான் அவன்.
ஆமா,
எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? ஆ நாளைக்கு போய்க்கலாம்.
செடிக்கு உரம்
ம் கொண்டே அந்த இதில் டப்பாவில் போட்டு
கொட்டி கொட்டி வைக்கிறேன், அதை கடைசியில யூஸ் பண்ணவே மாட்டேங்கிற, திரும்ப எடுத்து தான் எங்கேயாவது போடுற.
அந்த இது மாதிரி இருக்கு பாரு, அகலமாக இந்த வேலி ஓரம் அதில் பாதி பாதி நறுக்கி கடாய்.
எல்லாத்தையுமே மொட்டை தான் போடணும். மழை பெஞ்சிருக்கு, கொஞ்சம் இதாகும்.
இன்னும் குச்சி நிறையா கிடக்கா இருக்குன்னா ஒன்றும் இல்லைங்கிறான்.
ஆமா, அவ்வளவா இல்ல.
பொறுத்து போயிட்டாங்க. முடிஞ்சுக்குள்ள எடுத்து வைக்கிட்டியா? அவ்வளோதாங்க. நானும் சாப்பிட்டேன், பாட்டிக்கிட்டே எல்லாம் சாப்பிட்டு அவங்க ஒரு மணி கிளம்பிட்டாங்க.
ஆமாங்க. உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் சண்டே அப்படின்றத மறக்காம சொல்லுங்க.
சிவா சாப்பிட்டு. நீ என்ன ஸ்பெஷல் எதாவது கேட்குறியாப்பா? என்ன கேட்குறேன்? தலையில் எவ்வளோ எண்ணெய் பார்த்தீங்களா? கிழவி வந்தாலே அவன் தலை ஃபுல்லாக எண்ணெயில் குளிப்பாட்டான் அவனை.
எங்க பிளக் பாக்ஸ் பாருங்க. ஃபேனுக்கு அது கொஞ்சம் இது ஆடுனாலும் ஃபேன் ஓடாது கீழே அந்த ஒயரு.
இல்லை அது வாங்கி போடணும்னு நினைக்கிறேன், போகும்போது மறந்துட்டு வந்துடுறேன், அவ்வளோதான். இதெல்லாம் கழுவணுமே பாப்பா.
ஆ
ஆ புழுதி இருக்கே,
கழுவணும் தான் வச்சிரு.
இதை கழுவிட்டு வா. வச்சிரு, வேணாம்.
ம்
மாதிரி காலை நீட்டி போட்டு என்ன அடி போடுற?
துணி ஈரமா இருக்கா, அதான் ஒரு மாதிரி இருக்கு.
சீக்கிரம் அரைச்ச முடியே.
சீக்கிரம் அரைச்சு குடிக்காத.
என்ன பண்ணுறியா? ஏன்டி அது கூட சண்டை போடுற நீ இப்போ?
கழுவுறதுக்கு எடுத்துட்டு போறான். வெயிட்டா இருக்கு, வெயிட் தாங்க முடியல.
சரி கேட்டு வேணா, அதுக்குள்ள அந்த கிரைண்டரை தொடச்சி வச்சிடறேன். ஸோ நோர் சோ தொடச்சி
வீடியோவே அவ்வளோதான் சொல்ல போறியா?
எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. குள்ளாய் அடுத்து கூட்டம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம்.
ஆமாங்க, சிவாவுக்கு ஸ்லேட் வாங்கணுங்க. ஏற்கனவே ஒரு ஸ்லேட்டு.
ஸ்லேட்டை வாங்கணும். கால்குலேட்டரில் ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தா அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் நான் ஒன்று சொன்னா அவன் ரெண்டு சொல்கிறான், ரெண்டு சொன்னா மூணு சொல்கிறான். அவன் முன்னாடி போயிட்டே இருக்கான். அதே மாதிரி கிளைமேட் வேறு மழை வர்ற மாதிரியே இருக்குது ரொம்ப.
ஆமா, எடுத்த உடனே யாரும் கத்துக்க முடியாதுல்ல, கொஞ்சம் நாள் ஆகும். ஏற்கனவே ஸ்லேட் வாங்கி கொடுத்தோம், அதை வந்து இது பண்ணிட்டான், இன்னும் உடைச்சிட்டான், கிறுக்கி நல்லாவே இல்லை, தூக்கி போட்டுட்டோம்.
ம் ஆமாம். இப்போ திரும்ப ஒன்று வாங்கி திரும்ப வீட்டில் கோச்சிங் ஆரம்பிக்கணும்.
திரும்ப புதுசா.
ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறான்ல அடுத்த வருஷம், அதுக்குள்ளே நம்மளும் கொஞ்சம் அவனை தேத்தி அனுப்பணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அடுத்து என்ன பண்ண போகிற?
அடுத்து கூட்டிட்டு திரும்ப
ம் அடுத்தது என்ன கொலை பண்ணிட்டு இருக்கு? இவன் ஜட்டியை கட்டி போட்டு சுற்றுறதே வேலை. ஏன்டா சிவாடே?
ஜட்டி
ஆ என்னடி பண்ணுற அடுத்து?
இப்போ எனக்கு ரெஸ்ட் டைம், அதனால ஃபோனில் சும்மா
நோண்டிட்டு இருக்கியா? ஆ அவ்வளோதாங்க வேலை.
அதுக்கப்புறம் திரும்ப வேலை ஆரம்பிக்கும், அப்புறம் எடுக்கிறோம் பாருங்க.
பாட்டி வீட்டுக்கு அரிசி எடுக்கலான்ட்டு வந்தாங்க. குழாய் போயிட்டு அரிசி எடுத்துருவா அப்படின்னு சொன்னான். உள்ளே போயிட்டு வெளில வந்து பார்க்குறேன், வர்ற வழியில் ஒரு லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சிங்க. காரு லாரியில் குத்துச்சா இல்லை லாரி பிரேக் சடனாக ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. காரில் முன்னாடி பக்கம் ஃபுல்லாக டேமேஜ், மற்றபடி யாருக்கும் எந்த ஒரு இதுவும் ஆகலை. இது லாரி அடிக்கடி போயிட்டு வர்ற இடம், அப்பப்போ இந்த மாதிரி தாங்க நடந்துகிட்டே இருக்கும். என்னடி நோண்டிட்டு இருக்க?
கட்டை பையங்க ஒவ்வொரு டைமும் கேள்விட்ட இருந்து வாங்கிட்டு வரேன், பிஞ்சு பிஞ்சு போயிடுது.
வா போகலாம்.
இப்போ ஒரு கட்டப்பை கொடுத்துருக்கு, இது எத்தனை நாள் வரும்னு தெரியல.
சிவா போகலாமா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? செருப்பு போட்டே இல்லையா?
கொண்டாங்கம்மா என்னோட போனை.
சந்தைக்கு வந்தாச்சுங்க. இப்போ உள்ளே போயிட்டு காய்கறி வாங்க வேண்டியதான். எப்போ வந்தாலும் சந்தை விளாக்னா சந்தை vlogல, இது சண்டே vlog தான். சும்மா என்ன பண்ணுறோமோ எடுத்து போட போகிறோம். பூ வாங்குறியா?
பூவா எவ்வளோன்னு தெரியலையே, வாங்கணும்.
ஆ கேளு. நூறு கிராம் அந்த மாதிரி இருந்தால் வாங்கிக்க. வேணாம் வேணாமா? எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணணும்.
வாங்குறதுக்கு மனசு வர மாட்டேங்குது.
சரி போ. ஏ இங்கே பார்த்து போ சிவா, அவனை பார்த்து இழுத்து போகக்கூடாது. கேட்டால் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. எல்லாமே ஹெவி ரேட்டு. தக்காளி மட்டுமே நூறுரூவா விற்கி நூறுரூவா விற்கிது கிலோ, எண்பது ரூபா விற்கிது.
கேக்குறியாம்மா?
மாங்காய்லாம் சீசனில் கிடைக்காதும்மா, அப்போது ரேட்டு அதிகமாக இருக்கும். போ. அதுக்குள்ளே அங்கே ஃபைட் நடக்குது சந்தையில். போயிட்டே இருக்காத குழாய், எதாவது வாங்க குழாய் சீக்கிரம். ஒன்றரை கிலோ நூறுரூவாயா?
இருக்கும்போது எங்க அம்மா வாங்கி வச்சுது அது, அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறேன். அதான்
சரி வேணும்னா வாங்கலைன்னா போ. டக்குன்னு முன்னாடி போங்க, கேமராவில் க்ளோஸ்அப்பில் வராதிங்க. கீரை கீரை வேணாமா? ஆ என்னென்ன குழாய் வாங்கினப்ப?
பட்டாணி ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறோம்.
அவ்வளோதாங்க, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. இட்லி சூடு பறக்க பறக்க குழாய் ஊற்றிருக்கா. ஏன் வேகலையா இன்னும்?
எப்பயோ ஊத்தி வச்ச இட்லி கல்லு மாதிரி வருதோ என்னமோ தெரியல.
அது எப்படி வந்தாலும் நான் தின்னு தானே ஆகணும்.
நல்லா வரும்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
சட்னிலாம் எதுவும் அரைக்கலைங்க.
காலைல வச்ச சிக்கன் குழம்பே இருக்குங்க.
ஆமா இருக்குது, அதனால எதுவும் பண்ணல. இட்லி மட்டும் ஒரு ஈடு ஊத்திட்டேன்.
என்ன இதையுமா வீடியோ எடுக்கிற?
ஐயோ பாருங்க ஃபேமிலி, பைய சந்தைக்கு போய் எப்ப பைய எடுத்துட்டு வர சொன்னா வண்டியிலேயே மாட்டி வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறமே எடுத்துட்டு வராங்க.
மறந்துட்டேங்க.
இப்ப காய் கொட்டி வைக்கலான்னு பையன் எங்கன்னு கேக்குறான், அப்புறமே ஓடி போய் எடுத்துட்டு வராங்க. பாத்துக்கோங்க.
கால்
ஐயோ கடவுளே.
பாருங்க, காய் பார்க்க அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கா? ஆனால் உண்மை என்னென்னா, தக்காளி ஒரு கிலோ எண்பது ரூபா ஒரு இடத்துல விற்றுது, நூறுரூவா விற்றுது, ஒன்றரை கிலோ நூறுரூவா விற்றுது. ஒன்றரை கிலோ நூறுரூவாய்க்கு தக்காளி வாங்கணும். கிலோ இருபது ரூபா வெங்காயம், கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ வெங்காயம் வாங்கணும். ஒரு கிலோ வெண்டைக்காய் இருபது ரூபா, அரை கிலோ அது பேர் என்ன குழாய் அந்த அவரைக்காய் முப்பது ரூபா, கேரட் அரை கிலோ முப்பது ரூபா, அந்த பட்டாணி இருபது ரூபா.
ஆமா பட்டாணி நாங்க வாங்கினதே கிடையாது.
அது உள்ளே வேறு எந்த காயுமே இல்லை. இந்த வாட்டி தான் வாங்கணும்.
ஏன்னா எப்படி செய்யறதுன்னு தெரியாது, அதனால வாங்கினதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏதாவது செஞ்சு பார்ப்போம். சாப்பிடறதுக்கு இல்ல, பச்சையா சாப்பிடக்கூடாது.
என்ன கடை வைக்க போறியாடி?
வெங்காயம் தாங்க கம்மியா வித்துது. ஏன்னா நான் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாவே வெங்காயம் தக்காளிய வச்சே மாசம் ஃபுல்லா வருஷம் ஃபுல்லா ஓட்டுவோம்.
ஆமாம், ஓட்டிடும். கீரை அந்த கீரை அந்த கீரை பிச்சு ஓட்டுறோம். இந்த வாட்டி அப்படி தான் ஓட்டி ஆகணும்.
ஆமா அப்படிதான் நாங்க ஓட்டுவோம். அதனால வெங்காயம் தக்காளி எங்களுக்கு மெயின்.
அப்புறம் எலுமிச்சை பழம் வாங்கணும், அதை மறந்துட்டோம். மூணு பழம் பத்து ரூபா. இப்போலாம் பழம் ஒரு பழமே பத்து ரூபா விற்க ஆரம்பிச்சிச்சு.
எலுமிச்சை பழம் குட்டி குட்டியா தாங்க இருக்கு இப்ப, என்னன்னு தெரியல.
அதெல்லாம் இது போதும் நமக்கு, கிடைக்கல.
ஆமா கிடைக்கல.
அவ்வளோதாங்க. இன்னைக்கு தான் அதிசயமாக வந்து நாங்கள் நைட்டு வரையும் டே ரொட்டீனை எடுத்திருக்கோம். இது வரைக்கும் எடுத்ததே இல்லை.
ஆமாங்க ஆமா ஃபேமிலி.
மதியத்தோட முடிச்சிருவோம். எனக்கு அப்படியே ஒன்றும்
ஆமா எப்பவுமே மதியத்தோட நாங்க முடிச்சிருவோம். இந்த டைம் வந்து
ஆமாம், அங்கே அவன் ஒரு மூலையில் அள்ளி போட்டுட்ருக்கான். டேய் எப்பா சும்மா இருடா தங்கம்.
அவ்வளவுதான் ஃபேமிலி. இதோட இந்த vlog முடிஞ்சுது.
இந்த vlog முடிஞ்சது.
நம்ம புதுசா பாக்குறீங்க, புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இல்லை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். வள வளன்னு பேச வேணாம்.
ஆமா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். Bye family.
Bye family.